لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு அரசு தலைமை காசி முஃப்தி டாக்டர் ஸலாஹுத்தீன் முஹம்மது அய்யூப் அவர்களின் வாழ்க்கை குறிப்பு. ஸலாஹுத்தீன் முஹம்மது அய்யூப் அவர்கள் பன்னெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்று ஜமாத்துல் அவ்வல் இருபத்தி ஏழாவது நாள் ஹைதராபாத்தில் பிறந்தார்கள். தந்தை பெயர் ஹாசி அஜீசுத்தீன் சாஹிப், தாயார் பெயர் உம்முல் ஹைர். அப்போது ஹைதராபாத் பிரிக்கப்படாத சென்னை மாகாணத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அங்குள்ள புகழ்மிக்க உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்சி ஜெனரல் கற்றுத் தேர்ந்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் எகிப்து சென்று ஆயிரம் ஆண்டு பாரம்பரியம் கொண்ட உலக புகழ் பெற்ற இஸ்லாமிய கல்வி சின்னங்களில் ஒன்றான ஜாமியுல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தில் அல் இஜாசத்துல் ஆலியா என்ற உயர் கல்வி கற்று பட்டம் பெற்றார். இது அப்போது நான்கு வருட படிப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் தாயகம் திரும்பி ஹைதராபாத் உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் எம்ஏ பட்டம் பெற்றார். தாய்மொழியாம் உருது மொழியில் பரீட்சை எழுதும் வாய்ப்பு இருந்தும் அரபு மொழியில் எம்ஏ எழுதி பட்டம் பெற்றார் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள். அதன்பின் சவுதி அரேபியா சென்று அங்குள்ள ஐபிஎம் என்ற ஐடி கம்பெனியில் மொழிபெயர்ப்பாளராக அரபு மொழியிலிருந்து ஆங்கிலத்திற்கு ஆவணங்களை மொழிபெயர்க்கும் பணி செய்து வந்தார். இவர் அரபி, உருது, ஃபார்சி, தெலுங்கு, ஹிந்தி, தமிழ் ஆகிய மொழிகளில் உரையாடும் திறன் பெற்றவர். எகிப்திலிருந்து திரும்பி சென்னை மியாசி புது கல்லூரியில் நான் டீச்சிங் ஸ்டாஃப் ஆசிரியர் அல்லாத ஊழியராக கிளர்க்காக பணியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாடு அரசின் தலைமை காசியாக முகம்மது சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களை நியமிக்கிறார்கள். இவர்களின் தந்தை ஹாசி முகம்மது அஜீசுத்தீன் அவர்கள் தமிழ்நாடு அரசின் தலைமை காசியாக சேவை செய்தபோது சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு சிங்கப்பூரில் செல்வாக்குமிக்க ஒரு குடும்பத்தினர் தமது இல்ல திருமணத்தை நடத்தி வைக்க அவர்களை சிங்கப்பூருக்கு அழைத்தனர். அப்போதெல்லாம் தன் தந்தையின் பணி சுமைகளை குறைக்கும் வண்ணம் அவர்களின் உதவியாளரைப் போல கூடவே பணியாற்றி கொண்டிருந்தார் நம்முடைய சலாஹுத்தீன் முஹம்மது அய்யூப் அவர்கள்.
ஹாசி அஜீசுத்தீன் சாஹிப் அவர்கள் முதுமையின் காரணமாக சிங்கப்பூர் பயணத்தை தவிர்க்கவே விரும்பினார்கள். எனவே தந்தைக்கு பகரமாக சலாஹுத்தீன் முஹம்மது அய்யூப் அவர்கள் சிங்கப்பூர் சென்று அந்த திருமணத்தை நடத்தி வைத்து தாயகம் திரும்பினார்கள். அப்போது நடந்த அந்த திருமணத்தில் பங்கேற்பதற்காக சென்னை புதுக்கல்லூரி நிர்வாகக் குழுவில் அங்கம் வகித்த செல்வாக்குமிக்க மனிதர் அகமது அலி பார்பியே அவர்களும் சிங்கப்பூர் சென்றிருந்தார். நம்முடைய ஹாசி அவர்களை அந்த திருமண நிகழ்வில் சந்தித்து உரையாடினார் பார்பியே அவர்கள். ஒருமுறை புதுக்கல்லூரிக்கு வருகை தந்திருந்த அகமது அலி பார்பியே சலாஹுத்தீன் முகம்மது அய்யூப் அவர்கள் ஒரு கிளர்க்காக வேலை செய்வதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள். மிகச்சிறந்த ஒரு கல்வியாளர், பெருமை மிகு குடும்ப பின்னணியை கொண்டவர், ஒரு விரிவுரையாளராக பணியாற்றும் திறமை உள்ளவர் இப்படி ஒரு சாதாரண பணியில் இருப்பதைக் கண்டு கொதித்து போய், இப்படிப்பட்ட ஒரு கல்வியாளரை ஏன் விரிவுரையாளராக ஆக்காமல் ஒரு ஆசிரியர் அல்லாத பணியாளராக வைத்திருக்கிறீர்கள் என்று நிர்வாகத்திடம் கோபத்துடன் கேட்டுக்கொண்டு, அப்போது நிர்வாகத்தினர் இவர் மிகச்சிறந்த கல்வியாளர், நல்ல பண்பாடு உடையவர் என்பதெல்லாம் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இவர் பெற்ற பட்டங்கள், எகிப்து நாட்டில் இவர் பெற்ற பட்டம் இந்தியாவின் கல்வித்துறையால் பிஏ பட்டத்திற்கு இணையானதாகவே கருதப்படுகிறது. வல்ல கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்ற இந்த கல்வி தகுதி போதுமானது அல்ல என்று கூறியுள்ளனர். அதற்கு இத்தனை பெரிய கல்வியாளரை, அவருடைய ஆற்றலை வீணாக்காதீர்கள், இவரை விரிவுரையாளராக நியமனம் செய்யுங்கள். கல்லூரி நிர்வாகம் இவருக்கு சம்பளம் தருவதற்கு அதன் சட்ட விதிகள் இடம் தரவில்லை என்றால் நானே அவருக்கு என் சொந்த பணத்திலிருந்து சம்பளம் கொடுக்கிறேன் என்று கூறினார். அதன் பிறகு நம்முடைய ஹாசி அவர்கள் எம்ஃபில் பிஹெச்டி என்று ஒரு விரிவுரையாளருக்கு தேவைப்படுகிற கல்வி தகுதியை வளர்த்து கொண்டார். தமிழ்நாடு அரசு தலைமை காசியாக சேவையாற்றிக் கொண்டே புதுக்கல்லூரியில் பணியாற்றினார். அதே காலகட்டத்தில் சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் எம்ஃபில் என்கிற இளம் முனைவர் பட்டத்தையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு பிஹெச்டி என்ற முனைவர் பட்டத்தையும் பெற்றார். இவரின் முனைவர் பட்டத்திற்குரிய வழிகாட்டியான சென்னை பல்கலைக்கழக அரபுத்துறை தலைவரும் பல நூறு ஆலிம்களின் வழிகாட்டியும் சிறந்த கல்வியாளருமான மறைந்த மர்ஹூம் நிசார் சாஹிப் அவர்கள் இவரது ஆராய்ச்சி கட்டுரையில் ஒரு புள்ளி ஒரு கமா கூட மாற்றமோ திருத்தமோ செய்யாமல் அப்படியே ஒப்புக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
காசி பொறுப்பை சேவையாகவே செய்து வருகிறார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்னர் வரை காசிகளாக பொறுப்பு வகிக்கும் யாருக்கும் தமிழ்நாடு அரசு ஊதியம் என்று எதுவும் வழங்கியதில்லை. தற்போது மாவட்ட காசிகளுக்கும் தலைமை காசி அவர்களுக்கும் ரூபாய் இருபதாயிரம் மதிப்பு ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. நம்முடைய தலைமை காசி அவர்கள் தனது அலுவலகத்தின் வழியாக எல்லா பணிகளையும் சேவை மனப்பான்மையுடன் மட்டுமே செய்து வருகிறார். திருமணச் சான்றிதழ், ஃபத்வா என்னும் சட்ட குறிப்பு, லீகல் ஒப்பீனியன், கம்யூனிட்டி சான்றிதழ், சொத்து பங்கீடு குறித்த விளக்கங்கள் என்று எந்த வகையான சான்றிதழ்கள் காசி அலுவலகத்தில் இருந்து வழங்கப்பட்டாலும் அதற்காக கட்டணம் எதுவும் வசூலிப்பதில்லை. இப்போது வரை அதை ஒரு பத்தியமாக கடைபிடித்து வருகின்றார் நம்முடைய காசி அவர்கள். நம்முடைய தலைமை காசி அவர்களின் உள்ளபூர்வமான உயர்ந்த துவாக்களை பெற்றுக்கொள்வதற்காகவே சென்னை வாழ் மக்கள் தங்களின் இல்ல திருமணங்களை நீங்களே நடத்தி வைக்க வேண்டும் என்று விரும்பி அழைப்பதுண்டு. எத்தனை திருமண திருமணங்களுக்குத்தான் அவர்களால் செல்ல முடியும்? பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் திருமணங்கள் நடத்தப்படுகின்றன. எனவே அழைக்கப்படுகின்ற எல்லா திருமணங்களுக்கும் அவர்களால் செல்ல முடியாது. எனவே ஒரு தேதியில் யார் முதலில் அழைப்பு கொடுக்கிறார்களோ அவர்களுடைய இல்ல திருமணத்திற்கு தான் செல்வார்கள். அதன் பிறகு அதே தேதியில் அதே நேரத்தில் எவ்வளவு பெரிய பிரமுகர் செல்வ சீமான் அழைத்தாலும் செல்ல மாட்டார். யார் எவ்வளவு தூரம் வற்புறுத்தினாலும் தனது இந்த முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டார். சிரித்த முகத்துடன் முதலில் அழைத்தவர் தந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டேன், எனவே அங்குதான் செல்ல போகிறேன், நீங்கள் உங்கள் இல்ல திருமணத்தை உங்கள் இமாமை வைத்து நடத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுவார். அவரிடம் இருக்கும் இன்னொரு உன்னதமான பண்பு என்னவெனில், திருமணத்தை நடத்தி வைக்க அழைப்பவர்கள் முற்கூட்டிய அன்பளிப்புகள் ஏதும் கொடுத்தால் வாங்க மாட்டார். திருமணத்திற்கு வருகிறேன், அங்கு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிடுவார்கள். மிகவும் வற்புறுத்தி அன்பளிப்பை திணித்தால் திருமணம் முடிந்த பின் பார்க்கலாம், நான் மரணித்து விட்டால் என்ன செய்வது என்பார்கள். திருமணத்திற்கு அழைப்பவர்கள் வாகன ஏற்பாடுகள் செய்து கொடுத்து விடுவார்கள். திருமணம் முடிந்த பிறகு எந்த எதிர்பார்ப்புமின்றி அங்கிருந்து கிளம்பி தயாராகி விடுவார். அவர்களாக மனமுவந்து தருகின்ற அன்பளிப்புகளை பெற்றுக்கொள்வார்களே அன்றி வாய் திறந்து எதுவும் கேட்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான மனிதர் ஸலாஹுத்தீன் முஹம்மது அய்யூப் அவர்கள். பெரும்பாலும் அவர்கள் ஆரோக்கியமாக இருந்த காலம் வரை ஒரு ஸ்கூட்டர் வைத்திருந்தார்கள். அதை தானே ஓட்டிக்கொண்டு செல்வார்கள். உடல் வலிமை குன்றிய பிறகு இரு சக்கர வாகனத்தின் பின்னால் அமர்ந்து செல்வார். அதன் பின் ஆட்டோவில் நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவார். பெரிய பெரிய உயர்த்தனமான கம்பீரமான வாகனங்கள் தனக்கு வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்ததும் இல்லை, யாரிடமும் சொன்னதும் இல்லை. ஒருமுறை செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நம்முடைய ஹாசியின் மீது அன்பும் மரியாதையும் கொண்ட செல்வாக்கு மிக்க மனிதர் ஒருவர் ஜெயலலிதா அவர்களிடம் நெருக்கமாக இருந்தார். அவர் ஜெயலலிதா அவர்களிடம் தலைமை ஹாசி அவர்களுக்கு அரசு சார்பில் ஒரு வாகனம் கொடுக்கலாம் என்று யோசனை சொன்னபோது ஜெயலலிதா அவர்கள் அதை அவர் கேட்கட்டும், கண்டிப்பாக நான் கொடுக்கின்றேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த பிரமுகர் அதை நம்முடைய ஹாசி அவர்களிடம் வந்து, நானும் முதலமைச்சர் அவர்களும் இப்படி பேசிக்கொண்டோம், எனவே நீங்கள் ஒரு கோரிக்கை வைத்தால் அது உடனே ஏற்கப்பட்டுவிடும், அன்பு கூர்ந்து உங்கள் உடல் நலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் ஒரு கோரிக்கை மட்டும் வையுங்கள், உடனடியாக அரசு அந்த கோரிக்கையை ஏற்று உங்களுக்கு ஒரு அரசு வாகனத்திற்கு ஏற்பாடு செய்து தந்துவிடும் என்று சொன்னபோது, நான் எனக்கென்று எந்த வசதிகளையும் நானே வாய் திறந்து அரசிடம் கேட்க மாட்டேன் என்று ஒரு புன்முறுவலோடு சொல்லி அனுப்பிவிட்டார். ஏற்கனவே பரவலாக பேசப்பட்டு வரும் இச்செய்தி சரியான தகவல்தானா என்று ஹாசி அவர்களிடம் நேரடியாக கேட்டோம். அதற்கு அவர்கள் சிரித்து கொண்டே, ஆம், உண்மைதான் மௌலானா, அரசிடம் நான் எப்படி எனக்காக ஒரு கோரிக்கையை கேட்க முடியும் என்று கூறினார்.
கண்ணியத்திற்குரிய நமது தமிழகத்தின் தலைமை ஹாஜி ஸலாஹுத்தீன் முஹம்மது அய்யூப் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வம்சாவளி என்றும், கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சாவளி என்றும் சொல்லப்படுகின்றது. அரபு நாட்டிலிருந்து சுமார் எழுநூறு வருடங்களுக்கு முன்பு இந்தியா வந்த அரபு வம்சாவளியினரின் குடும்பத்தினர் இவர்கள் நவாயத் என்று அழைக்கப்படுகின்றனர். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் குடியேறிய இவர்கள் ஆயிரத்தி எழுநூறுகளில் தமிழகத்தின் ஆற்காடு பகுதியிலும் பிறகு சென்னை பகுதியிலும் குடியேறினர். மார்க்க அறிஞர்கள் நிரம்ப இவர்களின் குடும்பம் ஹாஜி என்ற பெயரிலேயே அழைக்கப்பட்டது. இவரது மூதாதையர்கள் மிகச்சிறந்த மார்க்க விளக்க நூல்களை எழுதியவர்கள். குர்ஆனுக்கு உருது மொழியில் மொழிபெயர்ப்பு, தப்சீர் எனும் விளக்க உரை என மார்க்கத்திற்கு அளவற்ற சேவைகள் புரிந்த இவர்களது குடும்பத்தைச் சார்ந்த அறிஞர்கள் அன்றைய தமிழகத்தின் பெரும் பகுதிகளை ஆண்டு வந்த ஆற்காடு நவாபுகளால் அரசு ஹாசியாக நியமிக்கப்பட்டனர்.
அந்த காலத்து உச்ச நீதிமன்ற நீதிபதி போல் ஹாசி பதவி இருந்தது. நவாபுகள் காலத்தில் ஆயிரத்தி எட்நூறுகளில் ராயப்பேட்டை திவான் தோட்டத்தில் மதரசா முஹம்மதியா என்கிற பெயரில் பள்ளிவாசலுடன் இணைந்த மார்க்க கூடத்தை இவர்களது முன்னோர்கள் நடத்தி வந்துள்ளனர். அதுவே தற்போது நமது தலைமை ஹாசியின் அலுவலகமாக இருப்பிடமாக உள்ளது. அங்கு அரிய வகை நூல்களை கொண்ட நூற்றாண்டுகளை கடந்த ஒரு நூலகமும் இயங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தமது அலுவலகத்தில் வெறும் கோரப்பாயில் அமர்ந்துதான் தம் பணிகளை மேற்கொள்வார்கள். பழங்காலத்தில் கணக்கு பிள்ளைகள் வைத்திருப்பது போன்ற மரப்பலகையினால் ஆன சிறியதொரு டேபிள் போட்டு அமர்ந்திருப்பார்கள். காலை எட்டு மணிக்கு தமது பணியை தொடங்கி மக்ரிப் வரைக்கும் அலுவலகத்தில் அமர்ந்திருந்து பல பாகங்களிலிருந்து வரும் அனைவருக்கும் அவர்கள் கேட்கும் சான்றிதழ்களையும் ஃபத்துவாக்களையும் தீர விசாரித்து வழங்குவார்கள். அதற்காக சிறிய கட்டணம் கூட பெறமாட்டார்கள். இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய தலைமை ஹாசி அவர்களுக்கு பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சென்னை நியூ காலேஜ் ஆடிட்டோரியத்திலே வைத்து சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக வாழ்நாள் சாதனை செம்மல் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறெல்லாம் கொள்கை அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்தினுடைய கொள்கை பிடிப்போடு இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய தலைமையான காசியாக இருந்து வந்த சலாஹுத்தீன் முஹம்மது அய்யூப் அவர்கள் அல்லாஹு தாலா அவர்களுடைய சேவையை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அவர்களுடைய மன்னரை வாழ்க்கை மறுமை வாழ்க்கையை சிறப்பானதாக செழிப்பானதாக ஆக்கி அருள் புரிவானாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் நபிமார்கள் சுஹதாக்கள் சாலிஹின்களோடு உயர்ந்த சொர்க்கத்திலே அவர்களை அல்லாஹ் ஒன்று சேர்ப்பானாக.
என்று அத்தாயி அரபிக் கல்லூரி கம்பம் கிளை முதல்வர், உஸ்தாதுமார்கள், மாணவர்கள் அனைவரும் உள்ளபூர்வமாக துவா செய்கின்றோம்.
அவ்வல் பிறை தெரிந்து விட்டதுன்னு சொல்லும் போதே பார்வின் மீலாது இத்தனாவது நாள்னு எழுதுவாங்க. ரபியுல் ஆஹிர் பிறை பெருந்துருச்சுன்னு எழுதும் போது வெறும் அதை மட்டும் எழுத மாட்டாங்க. கியார்வின் ஷெரீப் பதினோராவது மொய்தீன் அப்துல் காதிர் ஜீலானியுடைய நினைவு இப்போன்னு எழுதுவாங்க. ஷாபான் பிறை தெரிந்ததுன்னு சொல்றது தான் காசியோட வேலை. ஆனால் ஷபேபராத் இரவு எப்போன்னு எழுதுவாங்க. ரஜபு பிறை தெரிந்தது என்கிற பட்டியலில் மேராஜ் எப்போன்னு எழுதுவாங்க. பேசுகிற அறிவிக்கிற எல்லா இடமுமே சுன்னத்து வல் ஜமாத்து சார்ந்தே வரும். பராத் இத்தனாம் தேதின்னு அறிவிச்ச காசியை அந்த பசங்க ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? மேராஜ் இப்போ, கியார்வின் இப்போ, பார்வின் இப்போன்னு சொல்றவங்களை யார் ஏத்துக்குவா? சுன்னத்து வல் ஜமாத்தினுடைய மிகப்பெரிய அடையாளமாய் கரெக்டாக ரபியுல் அவ்வல் பன்னெண்டு அன்னைக்கு அநேகமாக இங்க இருக்கிற இந்த கூட்டத்திற்கு நன்றாக தெரியும்.
நைட்டு மக்ரிபில் ஆரம்பிச்சு.